எஸ், வாங்க. ஸ்கூல் கதைகள், கதை எண் எட்டு, NanPass. இதில் வரும் கதாபாத்திரங்கள் பெயர்கள் அனைத்தும் கற்பனையே. இதை யார் மனதையும் யாரையும் புண்படுத்தும் நிகழ்வாக அமைந்துவிடாது என்பதை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதோ உங்களுக்கான கதை. வாங்க இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். கதை எண் எட்டு, NanPass. சதீஷ் பத்தாவது படிக்கும் மாணவன். வாயை கைகளால் மறைத்தவாறு என்னை நோக்கி வேகமாக வருவது தெரிந்தது. என்னவாக இருக்கும்? ஏதாவது உடம்பு சரியில்லை என்பான். இவன் அடிச்சுட்டான் சார், இல்லையெனில் இவன் எங்கள் ஆவை பற்றி பேசினான் சார், இல்லைன்னா வயிற்று வலிக்குது சார் என்று இப்படி பல பல ஆவை பற்றி பேசினான் என்பது உங்களுக்கே புரியும். இது அனைத்து பள்ளிகளிலும் நடக்கின்ற விஷயம்தான் என்பது உங்களுக்கு தெரியும். சாரி என்று இப்படி பல பல. இவற்றில் எது நிஜம் பார்ப்போம், கேட்டுத்தான் பார்ப்போம் என்று நினைத்தவாறே அங்கே நின்றிருந்தேன். எப்படியாவது ஒரு ஃபெவிக்கோல் காரணத்தை சொல்வான். ஃபெவிக்கோல் காரணம் என்றால் அதில் உண்மையும் இருக்கும், எல்லாமே இருக்கும். சொல்லத்தான் போகிறான். எனக்கு அது தெரிந்தது தான். என்னடா உனக்கு வயிற்று வலியா, காய்ச்சலா, இல்லை ஏதாவது புது காரணமா என்று கேட்டேன். இல்லை சார் என்றபடி மெதுவாக என் அருகில் வந்தான். ஒரு கையால் அவன் வாயை மறைத்திருந்தான். என்னடா என்றேன். சார், நான் இங்கிலீஷில் நாற்பத்தாறு மார்க் வாங்கி பாஸ் ஆயிட்டேன் சார். முதல் தடவையா பி ஆ மலே, அதுவும் நாற்பத்தாறு மார்க் வாங்கி பாஸ் ஆயிட்டேன் சார். எனக்கு மனசு பூரா சந்தோஷமாக இருக்குது சார் என்றார். இதில் நீங்கள் புரிந்திருப்பீர்கள். பி ஆ மலே அப்ரிவேஷனில் கமெண்டில் இதை தெரிவிக்கவும். என்ன என்று நீங்கள் அறிந்திருந்தால் இதை தெரிவிக்கவும். நன்றி. அதுவும் நாற்பத்தாறு மார்க் வாங்கி பாஸ் ஆயிட்டேன் சார், எனக்கு மனசு பூரா சந்தோஷமாக இருக்கு சார் என்றான். அவன் முகத்தில் அந்த பாஸ் மார்க் சாயல் மின்னியது. அவனுடன் சேர்ந்து என் பள்ளியும் என் மனசும் மின்னியது. நன்றி, நன்றி, நன்றி. மீண்டும் ஒரு குட்டி கதையில் சந்திக்கலாம். ஸ்கூல் கதைகள் என்ற தலைப்பிலே மீண்டும் உங்களை சந்திக்க வருகிறோம் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.